அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடந்து முடிஞ்ச பிசி எக்ஸாமுக்கான நிறைய டவுட்ஸ் நம்மக்கிட்ட நிறைய மாணவர்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதில் காமனாக இருக்கக்கூடிய ஒரு சில சந்தேகத்தை இந்த வீடியோ பதிவு மூலியமாக நம்ம கிளியர் பண்ண போகிறோம். பிசி எக்ஸாம் எழுதுனா ஒவ்வொரு கேண்டிடேட்டுமே இந்த வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். அனைவருக்குமே இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வந்து கட் ஆஃப் வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறது, ஸோ பொது தமிழில் எவ்வளோ மார்க் எடுத்துக்கணும், ஸோ பிசி அதாவது பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வச்சிருக்கேன் நான் இந்த கம்யூனிட்டி, அதாவது B C, M B C, D N C, B C M, S C, S C A, S T, sports, widow, ex army. So அந்த இந்த கேட்டகரியில் நான் இருக்கேன். எனக்கு எவ்வளோ கட் ஆஃப் வரும்ன்றதை பற்றி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஒரு சிலர் வந்து அவங்களோட மார்க்ஸை கமெண்ட் பண்ணி இந்த கம்யூனிட்டி வச்சிருக்கேன், இந்தந்த சர்டிஃபிகேட்ஸ் வச்சிருக்கேன், எனக்கு நான் வந்து ஃபிசிக்கல் ரெடி ஆகலான்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதே போல் வந்து ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸ், அதாவது ஒரு நாலு டு அஞ்சு கொஸ்டின் வந்து ஸ்டேட்மெண்ட் ரொம்பவே கஷ்டமாக தான் வந்திருந்தது. ஸோ அதெல்லாம் கால்குலேட் பண்ணி கட் ஆஃப் நீங்கள் எப்படி இது பண்ணலாம், ஸோ அதே போல் கிரேஸ் மார்க் வந்து எப்படி அப்பீல் அப் அப்பீல் பண்ணுறதுன்றதை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ கொடுத்துருந்தோம். ஸோ அதை பற்றி இந்த வீடியோ பதிவு மூலியமாக கிளியராக பார்த்துடலாம். ஸோ ஒவ்வொரு மதிப்பெண்ணுமே முக்கியமாக, சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் ஒவ்வொரு கேண்டிடேட்டுமே வந்து கிரேஸ் மார்க் அப்பீல் பண்ணுறது அது எல்லாமே டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதே போல் ஃபிசிக்கல் நான் ரெடி ஆகணும்னா எனக்கு மினிமம் எவ்வளோ மார்க் வச்சுருக்கேன் வச்சிருக்கணும், நான் வந்து ஓவரால் போகிறேனோ இல்லையோ, ஆனால் எனக்கு வந்து ஃபிசிக்கலுக்கு வந்து நான் ரெடி ஆகிறதுக்கு எனக்கு எவ்வளோ மதிப்பெண் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் சொல்ல போகிறோம். ஸோ அதே போல் விமன் ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ நான் ஃபீமேல் சார் இந்த கேட்டகரி எனக்கு வந்து எவ்வளோ கட் ஆஃப் வரும் ஃபிசிக்கல் செலக்ட் ஆகிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ ஃபீமேலுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ் மார்க் எடுத்துட்டு ஃபிசிக்கலில் twenty four out of twenty four அடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்ட் இருக்குது. ஸோ எல்லாமே இந்த வீடியோ பதிவு மூலம் உங்களுக்கு தெளிவாக கிளியராக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் நம்முடைய சேனலுக்கு புதிய மாணவராக இருந்தீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய red colour subscribe button click பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனில் ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவு போடும்போது உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டுட்டு இருக்க அந்த காமனான சந்தேகங்கள் எல்லாமே இந்த வீடியோ பதிவு மூலியமா உங்களுக்கு கிளியர் பண்ணிடுவோம். சரிங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கட் ஆஃப் வந்து எவ்வளோ வரும், கட் ஆஃப் வந்து நூற்றி ஐம்பதுக்கா இல்லை எழுபதுக்கான்னு கேட்குறீங்க. ஒரு சிலர் வந்து பிசி எக்ஸாமில் நூற்றி ஐம்பது கொஸ்டின்ஸ் வந்தது சரிதான், ஆனால் அவங்க கா கால்குலேட் கட் ஆஃப்ன்றதை கால்குலேட் பண்ணுவது எதுனா அந்த question number one to seventy. So இதுக்கு இடைப்பட்ட இந்த கொஸ்டினை வந்து தான் கட் ஆஃப்குள்ளே எடுத்துப்பாங்க. செவன்ட்டி ஒன் செவன்ட்டி ஒன்லேருந்து ஒன் ஃபிஃப்டி இதுக்கு இடைப்பட்ட மதிப்பெண் வந்து உங்களுக்கு ஒரு தகுதி தேர்வு, சரிங்களா? கட்டாய தமிழ் தகுதி தேர்வுன்னு சொல்லிட்டு ஒரு தேர்வு வச்சிருப்பாங்க, பார்ட் பி. ஸோ ஓகேங்களா? ஸோ அதில் வந்து நீங்கள் எழுபத்தி ஒன்றுலேருந்து நூற்றி ஐம்பது இதுக்கு இடைப்பட்ட கொஸ்டினில் முப்பத்தி ரெண்டு கொஸ்டின் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணி, அதாவது முப்பத்தி ரெண்டு மார்க் மட்டும் எடுத்திருந்தாலே போதுமானது. நீங்கள் முப்பத்தி ரெண்டு மதிப்பெண்ணுக்கு மேலே எவ்வளவு எடுத்திருந்தாலுமே அதை வந்து கட் ஆஃப் கிட்ட சேர்க்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு சேர்க்கறது என்ன ஒரே ஒரு இது மட்டும் தான், part A one two question number one to seventy. இதை கிட்ட இந்த கொஸ்டினில் வந்து நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, உங்களோட கம்யூனிட்டி என்ன, நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வச்சிருக்கீங்க, ஸோ இது எல்லாமே கால்குலேட் பண்ணி தான் உங்களுக்கு அந்த கட் ஆஃப் அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணுவாங்க.
ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அதே போல் ஒரு சிலர் வந்து சார் நான் தமிழ் எலிஜிபிலிட்டியில் வந்து முப்பது மதிப்பெண் முப்பத்தி ரெண்டு மதிப்பெண் தான் எடுத்திருக்கேன் சார், அதாவது முப்பது மதிப்பெண் முப்பத்தி ஒரு மதிப்பெண் தான் எடுத்திருக்கேன், நான் இந்த மெயின் பேப்பரில் வந்து ஒரு அறுபது அறுபத்தி ரெண்டு எடுத்திருக்கேன். ஸோ அதனால் வந்து என்னை வேல்யூ பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த மெயின் எக்ஸாமோட பேப்பரே ஃபஸ்ட்டு அவங்க எவாலுவேட் பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியது வந்து Tamil eligibility exam. Tamil eligibility எக்ஸாமில் எண்பதுக்கு மினிமம் முப்பத்தி ரெண்டு மதிப்பெண் எடுத்திருந்தாலே போதுமானது. அந்த மதிப்பெண்ணை இந்த கட் ஆஃப் கிட்ட வேல்யூ எடுத்துக்க மாட்டாங்க. சரிங்களா? அதனால் ஒன்றுலேருந்து எழுபது இந்த கொஸ்டின் நம்பரில் இருக்கிற கொஸ்டின்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு கட் ஆஃப் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுவாங்க. முதல்ல இருந்த புரிஞ்சுக்கோங்க. ஏன் எதுக்காக இவ்வளோ நான் சொல்லிட்டு இருக்கேன்னா, நிறைய பேர் வந்து இந்த சந்தேகத்தை தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருக்கீங்க. நம்ம மேக்ஸிமம் நம்ம கிட்ட கமெண்ட்ஸ் வருது இல்லையா, யூடியூப்ல வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பதிவு பண்ணுற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவோம். மேக்ஸிமம் எல்லாருக்குமே காமனாக வருது பார்த்தீங்களா ஒரு சில டவுட்ஸு, அதை தான் நான் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஸோ அப்படி இருக்கும்போது பொது தமிழில் முப்பத்தி ரெண்டு மதிப்பெண் எடுத்திருந்தாலே போதுமானது. அந்த மதிப்பெண்ணை கட் ஆஃப் கிட்ட கால்குலேட் பண்ண மாட்டாங்க. ஒன்னுலேருந்து எழுபது கொஸ்டின் இருக்கிற அந்த கொஸ்டின்ஸ் அந்த இதை மட்டும் தான் உங்களுக்கு கட் ஆஃப் கிட்ட எவாலுவேட் பண்ணுவாங்க. இதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். நூற்றி ஐம்பதுக்கெல்லாம் கட் ஆஃப் கிடையாது, எழுபதுக்கு நீங்கள் எழுபதுக்கு தான் கட் ஆஃப் அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணி இதுக்கு முன்னாலாம் சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஸோ அதே போல் வந்து சார் பிஎஸ்டிஎம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. பிஎஸ்டிஎம் வச்சிருந்தா எனக்கு மார்க் வருமானம் கேட்குறீங்க. பிஎஸ்டிஎம்க்கு மார்க் கிடையாதுப்பா, அதுக்கு வந்து ரிசர்வேஷன், அதாவது தமிழ் வழியில் படிச்சிருந்தா அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி இட இடஒதுக்கீடு மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் வந்து பிசி எக்ஸாம் எழுதுன மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் கண்டிப்பாக வச்சிருப்பாங்க. அதனால வந்து பிஎஸ்டிஎம் வந்து அந்த அளவுக்கு ரோல் பண்ணாது. ஆனால் நீங்கள் என்சிசி என்எஸ்எஸ் அந்த மாதிரிலாம் வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மதிப்பெண் இருக்கும். என்எஸ்எஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஆமாம் A certificate, B certificate, C சர்டிஃபிகேட்லாம் இருக்கும். ஏ சர்டிஃபிகேட்டுக்கு வந்து ஒன் மார்க்னு நினைக்கிறேன். அதாவது சி சர்டிஃபிகேட்லாம் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மார்க் வரும். சரிங்களா? அது எல்லாம் வச்சிருந்தா மட்டும்தான் உங்களுக்கு மார்க் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி சர்டிஃபிகேட்லாம் வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு மார்க்கோ ரெண்டு மார்க்கோ இல்லை பாயிண்ட் ஃபைவ் என்சிசிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் மார்க்கெலாம் உங்களுக்கு ஆட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான், அதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. கட் ஆஃப் வந்து எவ்வளவு வருன்றதை பற்றி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ கட் ஆஃப் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாரையுமே நீங்கள் ஃபிசிக்கல், அதாவது நம்ம சொன்ன கட் ஆஃப் வரல வராத நீங்கள் வந்து நம்ம சொன்ன கட் ஆஃப்காக நீங்கள் வேறு எக்ஸாம் எழுதுறீங்க, இல்லை வந்து ஃபிசிக்கலே ப்ராக்டிஸ் பண்ணாமல் போகிறீங்க. ஆனால் இறுதியில் வந்து உங்களோட கட் ஆஃப், உங்களோட மதிப்பெண் வந்து கட் ஆஃப்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஃபிசிக்கல் பண்ணாமல் இருந்துருவீங்க. அது வந்து ரொம்ப தவறாயிடும். ஸோ அதனால் வந்து மினிமம் ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் கேட்பீங்க, போன இயர் வந்து ஐம்பத்தி எட்டு வச்சுருந்தாங்க, இந்த இயர் கம்மியாகுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எங்கள் எங்கள் யூடியூப் சேனல் கமெண்ட் செக்ஷன்லேயும் கால் பண்ணியும் ஸோ அதே போல் குரூப்லேயும் நிறைய பேர் வந்து இன்ட்ராக்ட் பண்ணி தான் இருக்கீங்க. என்னென்னா, ஸோ நான் எக்ஸாம் எழுதிட்டு வரும்போது எனக்கு கட் ஆஃப் வந்து அறுபது, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தஞ்சுலாம் நான் கால்குலேட் பண்ணிட்டு வந்தேன் எக்ஸாம் எழுதிட்டு வெளியே வரும்போது. ஆனால் இந்த டென்டேட்டிவ் ஆன்சருக்கு ரிலீஸ் ஆன பிறகு ரொம்பவே அடி வாங்கிடுச்சு. இப்போ அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு மதிப்பெண் எடுத்தவர் கூட ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஏழு அந்த மாதிரி வந்திருக்காரு. சரிங்களா? ஸோ அதனால் வந்து ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஒரு சில இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க்காக தான் இருந்தது, ரொம்பவே ரிஸ்க்காக தான் இருந்ததுப்பா. ஓகேங்களா? ஏன்னா நல்லா படித்தவங்களாலையுமே அந்த கொஸ்டின் அட்டன் பண்ண முடியாது அப்படிங்கிற லெவலில் தான் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் வந்து ஒரு ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழுன்னு இருந்தீங்கன்னா Physical Start பண்ணுங்கள். கூடவே வந்து மத்திய காவல் படையிலிருந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு இருபத்தி ஆறாயிரத்தி சம்திங் வேக்கன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. C A P F, central arm police force, ஓகேங்களா? அதில் வந்து ஒரு எட்டு கேட்டகரி இருக்கும். B S F, C R P F, C I S F, S S B, I T B P, N I A, Assam Rifle, S S B, A T S S B, so அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எஃப், இந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு விதமான போஸ்டிங் இருக்கும். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ரொம்பவே ஈஸியாக தான் வரும். உங்களுக்கு தமிழ்லேயே எக்ஸாம் இருக்கும். அதனால் வந்து ஒரு ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு எடுத்துருக்கிற மாணவர்கள்லாம் Physical Start பண்ணிடுங்க. Physical ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு கூடவே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி ஜிடிக்குமே வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க. சரிங்களா? எஸ்எஸ்சி ஜிடிக்குமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க. ஸோ அடுத்தடுத்த பதிவில் வந்து நம்ம எஸ்எஸ்சி ஜிடிக்கு வந்து என்ன மாதிரியான எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியா இருக்கணும், அது எப்படி அப்ளை பண்ணணும், ஸோ எந்த மாதிரி இருக்குது எக்ஸாமு, தமிழ் ஸோ சிலபஸ் என்ன, எல்லா டீட்டெயிலுமே பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த பதிவில் கொடுப்போம். கண்டிப்பாக வந்து இந்த போலீஸ் தேர்வில் வந்து இந்த தமிழ்நாடு போலீஸில் வந்து ரொம்ப குறைவான மார்க் எடுத்திருக்கிற மாணவர்கள் எல்லாருமே எஸ்எஸ்ஜிடிக்கு வந்து அப்ளை அப்ளை பண்ணுங்க. ஸோ நிறைய பேர் ஏஜ் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஏஜ் வந்து அந்த அளவுக்குலாம் கிடையாது. தமிழ்நாடு போலீஸ் எந்த அளவுக்கு ஏஜோ அதே தான். ஸோ மினிமம் வந்து twenty three age plus relaxation கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ரிலாக்ஸேஷன் வந்து ஒரு டூ இயர் டூ இயர் வந்து ஓபிசிக்கும், three year four year something வந்து எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் வந்து அந்தளவுக்கு ஏஜ் இருக்குது. அதனால் வந்து மேக்ஸிமம் இதில் கம்மியாக எடுத்துருக்கவங்க எல்லாமே சென்ட்ரல் போலீஸ்க்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். தமிழில் தான் இருக்குது எக்ஸாம். ஸோ அதுக்குமே இது பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து Grace Mark வந்து அப்பீல் பண்ணுறது எல்லாருமே அப்பீல் பண்ணுவாங்கப்பா. ஒரே இன்னொரு விஷயம் சொல்கிறேன், Grace Mark எழுது சாரி Grace Mark வந்து கேட்குற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுமே நீங்கள் அப்பீல் பண்ணுங்கள். தகுந்த ஆதாரத்தோட அப்பீல் பண்ணுங்கள். ஏன்னா வந்து உங்களுக்கு மதிப்பெண் தேவை அப்படின்னா நீங்கள் தான் அங்கே போராடி ஆகணும். ஒரு ஒரு மதிப்பெண்ணுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு மதிப்பெண்ணில் வெளியே போனவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, புரியுதுங்களா? ஒரு மதிப்பெண்ணில் வாழ்க்கையை தொலைச்சிட்டு ஏஜ் பார் ஆகிட்டு இதுக்கு மேலே அவங்க யூனிஃபார்ம் சர்வீஸ்க்கே போக முடியாத சூழ்நிலையில தான் போயிருக்காங்க. நிறைய பேர் நம்ம கமெண்ட்ஸில் ரீட் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும் எத்தனை பேர் அந்த மாதிரி மெசேஜ் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதனால் வந்து ஒரு ஒரு மதிப்பெண்ணுமே உங்களுக்கு முக்கியம். உங்களுக்கு Grace Mark வேணும்னா நீங்கள் தான் இறங்கி செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம எந்தெந்த கொஸ்டின்ஸ் வந்து எந்தெந்த புக்கில் எந்த பேஜ் நம்பரு எப்படி அப்ளை சாரி எப்படி வந்து நீங்கள் அந்த அப்ஜெக்ஷன் பண்ணுறது எல்லாமே தெளிவாகவே உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். லாஸ்ட் டேட்டை வந்து அப்பீல் பண்ணுறது வந்து இருபத்தஞ்சு, இந்த மாதத்தோட இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்பீல் பண்ணிவிடுங்க. அதாவது இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளே அவங்களுக்கு போயிடணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து அப்பீல் பண்ணிவிடுங்க. ஸோ கண்டிப்பாக Grace Mark அந்த தகுந்த ஆதாரத்தோட பண்ணுங்க. உங்களுக்கு Grace Mark வந்து எப்படி அப்பீல் பண்ணுறதுன்றதை பற்றி நான் வீடியோ நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்குறோம். அந்த வீடியோவோட லிங்க் வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் அப்படி இல்லாட்டி மேலே ஐ பட்டன்லையும் கொடுக்குறோம். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? உங்களுக்கு உங்களுக்கு கிரேஸ் மார்க் வேணும்னா நீங்கள் தான் செய்யணும். ஸோ எல்லாருமே கிரேஸ் மார்க் அப்பீல் பண்ணிட்டா நமக்கு வந்துடும் சொல்லிட்டு நீங்களும் அமைதியாக இருந்துடாதீங்க. ஒரு சிலர் அப்படி எல்லாருமே பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் அமைதியாக இருந்துட்டாங்கன்னா அந்த மார்க்குக்கு அந்த கொஸ்டின் வந்து கிரேஸ் மார்க் வராதையும் போகலாம். அதனால் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுமே கிரேஸ் மார்க் வந்து அப்பீல் பண்ணுங்கள். ஃபிசிக்கல் வந்து ஒரு ஃபிஃப்டி செவன் அந்த டைப்பில் இருந்தாலுமே கண்டிப்பாக வந்து ஃபிசிக்கல் வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ அதே போல் ஃபீமேலுக்கு வந்து ஒரு சிலர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, கட் ஆஃப் வந்து எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து கட் ஆஃப்குள்ளே வந்துட்டீங்க, ஒரு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு இந்த மாதிரிலாம் இருந்தீங்க, ஒரு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு இந்த கேட்டகரிலாம் இருந்துட்டு நீங்கள் ஃபிசிக்கல் ரெடி ஆகுங்க. ஃபிசிக்கல் ரெடி ஆகிட்டு எல்லா ஈவெண்ட்லேயுமே டபுள் ஸ்டார் அடிச்சிருங்க. டோட்டலாக twenty four out of twenty four அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து போஸ்டிங் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து நம்ம இந்த கட் ஆஃப்லாம் எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா வேகன்சியை டீட்டெயிலாக வச்சு தான். ஸோ வேகன்சி வந்து மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொம்போது, சரிங்களா? டோட்டலாக அப் அப்பீல் சாரி எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணவங்க வந்து ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி சம்திங் வந்து எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, புரியுதுங்களா? ஸோ மென்னுக்கு வேகன்சி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தாறு, ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தொன்று வேக்கன் எழுநூற்றி எண்பத்தி மூணு வேகன்சி. அதனால் வந்து மென்னுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழாக இருந்தால் கண்டிப்பாக ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓவரால் வரலனாலுமே நீங்கள் ஃபிசிக்கல் ப்ராக்டிஸ் பண்ணுறது வேஸ்ட்டாக போகாது. அடுத்தடுத்த எக்ஸாம் நீங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். எஸ்எஸ்சி ஜிடிக்கெல்லாம் ரன்னிங் மட்டும் தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் இப்போலேருந்தே ஃபிசிக்கல் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு ரன்னிங்லாம் ரொம்ப எளிமையாக போயிடும். அதனால தான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம சொல்லியிருக்கிற மார்க் இருக்கிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுமே ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது உங்களோட பாடிக்கும் ஃபிட்னஸ் தான் கொடுக்கும். அதே போல் அடுத்தடுத்த யூனிஃபார்ம் சர்வீஸ் எக்ஸாமுக்கு நீங்கள் ஃபிசிக்கல் ப்ராக்டிஸ் பண்ணுறது உங்களுக்கு எளிமையாக இருக்கும். ஸோ இப்போலேருந்தே நீங்கள் ரெடி ஆகுனீங்கன்னா, ஸோ அதை வச்சு தான் சொல்கிறோம். உங்களுக்கு வீடியோ இந்த வீடியோ பதிவு மூலியமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணியிருப்போம்னு சொல்லிட்டு நம்புகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். யூஎஸ்ஆர்பி சம்மந்தப்பட்டது ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம்.